Hello viewers, Siragadikka Aasai today episode. Annamalai வேலைக்கு கிளம்புறாங்க. முத்து வந்து எவ்வளோதான் வந்து அப்பா போகாதுங்கன்னு சொன்னாலுமே, டே நான் போய் தானே ஆகணும், போகிற நேரத்தில் இப்படி தடங்கல் பண்ணாதடான்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பி போகிறாங்க. ரோகிணி வந்து கிருஷ்ண வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கிருஷ்ண சில விஷயத்த கேட்பாங்க. ஆனால் ரோகிணி வந்து அதை செய்ய மாட்டேன்னு சொல்லும்போது கிருஷ் ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க. கிருஷ் அம்மா சொன்னால் அது உன் நல்லதுக்கு தான் இருக்குன்ட்டு ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்றாங்க. இல்லைம்மா, நீங்கள் என்னுடைய ஆசையை நிறைவேற்றுறதே இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய ஆசைகளை மட்டும்தாம்மா நிறைவேற்றிக்கிறீங்க அப்படின்ட்டுலாம் வந்து ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறாங்க. கிருஷ் பேசுறது ரோகிணிக்கு கஷ்டமாக இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை மட்டும்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுமே இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய ரோகிணி. ஏன்னா முத்துவும் நம்மளுடைய அண்ணாமலை அங்கே இருக்காங்க. அதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இவங்க இங்கே இருக்காங்களே அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் அவங்க பேசிக்கிறாங்க, முத்தங்கள் அப்படின்னுவாங்க. எக்கடி சைலண்டாக இரு அப்படின்ட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட, அம்மா இவங்க யார், இவங்க என்ன பண்ணுறாங்க இங்கன்னு கேட்கும் போது, இவங்க வேலைக்கு சேர்ந்துருக்காங்க நியூவா, புதன்கிழமானா இவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே வந்து என்ன இது, இது ஒரு புது தலைவலியாக இருக்கே, புதன்கிழமானா வருவாங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்கம்மா, விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஏண்டி ரோகிணி கிருஷியை கூட்டிகிட்டு வந்துட்டேன்றாங்க. எனக்கு எங்கே போனாலுமே பிரச்சனை என்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது, பிரச்சனை உன்னை தேடி வருதா, என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. அதுவா, அந்த முத்துவும் அங்கிளும் ரெண்டு பேருமே அங்கே வந்துருந்தாங்க. அங்கிள் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரா, அப்படி இருக்கும்போது எப்படி அவர் அங்கே விட முடியும் அப்படின்றாங்க. எதுக்கடி நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு, என்னைக்கா இருந்தாலையும் உன் விஷயம் தெரியணும்னா கண்டிப்பாக அது தெரியும், அதனால் தயவு செஞ்சு வந்து அவனை அங்கேயே சேர்த்துட்டு உண்மைகளை சொல்கிற வழியை பாருன்றாங்க. அம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதம்மா, நான் நினச்சது நினச்சது தான், அந்த ஸ்கூலில் நான் சேர்க்க மாட்டேன், அந்த ஸ்கூலுக்கு விட மாட்டேன். ரோகிணி உன் பையனுடைய லைஃபவே நீ வந்து ஸ்பாயில் பண்ணுற, அது உனக்கு தெரியுதா இல்லையான்றாங்க. அவன் அந்த ஸ்கூலில் சேரணுன்ட்டு ஆசைப்பட்டான், நீயும் சேர்த்து விட்ட, சேர்த்து விட்டுட்டு இப்போ போகக்கூடாதுன்னா என்னடி அர்த்தம், இன்றைக்கி அவன் ஸ்கூல் போகக்கூடாதுன்னு கிரிஷ் போயிட்டு ரூமில் வந்து லாக் பண்ணிப்பாங்க. கிரிஷ் இப்படியெல்லாம் பண்ணாத கிரிஷ், நீ டோர் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் கிரிஷ் எதுவும் பேசாது ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரோகிணி அவங்களுடைய அம்மா திட்டுவாங்க. ரோகிணி நான் சொல்கிறது தான் கேட்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு கிரிஷ் வெளியே வராங்க. பாட்டின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கிரிஷ் உன் அம்மா அப்படிதான், நீ பெருசாக அதெல்லாம் யோசிச்சு கவலைப்படாத அப்படின்னு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃபோன் கால் பண்ணி ரோஹிணி வர சொல்லுவாங்க. வீடு வந்து ரெண்ட்டுக்கு பார்த்துருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் வரணும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து அந்த ஓனர்கிட்ட சொல்லவும், ஒய்ஃப் மேலே எந்த அளவுக்கு பாசம், இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நான் வீடு கொடுக்கணும்னு நினச்சேன்னுவாங்க. அப்புறம் ரோகிணி வராங்க, வீடெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. மனோஜ் வீடெல்லாம் சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் ரோகிணி, வீடெல்லாம் செம்மையாக இருக்குன்ட்டு பெரிய மாளிகை மாதிரி இருக்குது. அதை பார்த்து அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.